பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, ஸலாத்து வஸலாம் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியின் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன். அம்மா பஅத். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர்களான பனி இஸ்ரவேலர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க, யூசுஃபை ஓநாய் தின்று விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த இரத்தக்கரை படிந்த அந்த சட்டையை பார்த்து விட்டு சொல்கிறாங்க, ஃபசபருன் ஜமீல், நிச்சயமாக நான் அழகிய முறையில் பொறுமையை மேற்கொள்வேன். வல்லாஹுல் முஸ்தஆன அலா மா தசிஃபூன், நீங்கள் புனைந்து கூறக்கூடிய விஷயத்தில், நீங்கள் வர்ணித்து சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் அல்லாஹு தாலாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த வியாபார குழு, அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வாங்கினார்கள் அல்லவா, அந்த வியாபார குழு ஸ்ட்ரெயிட்டாக எகிப்துக்கு போய் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வியாபார காட்சியாக வைக்கிறாங்க. அந்த காலத்தில் பார்ட்டர் சிஸ்டம், அதாவது மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சந்தை. எப்படி தங்கம், வெள்ளி, அரிய பொருட்கள், பழங்கள், இந்த மாதிரி எல்லாமே பார்ட்டர் சிஸ்டம், அதாவது பண்டமாற்று முறைக்கு பயன்படுத்துவாங்களோ அதே போன்ற அடிமைகளையும் அதே போன்று பயன்படுத்துவாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள யார் வாங்குறாங்கன்னு சொன்னால், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வாங்குறாங்க. அவர்களை எவ்வளோ விலைக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வாங்குறாங்கன்னு சொன்னால், வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு தராசுல வைக்கிறாங்க. அவர்கள் எவ்வளவு எடை இருக்கிறாங்களோ அதற்கு ஏற்றாற் போல மிஸ்கு, அதாவது எடைக்கு எடை கஸ்தூரி, அதற்கு பிறகு அந்த கஸ்தூரியெல்லாம் எடுத்து கீழே வச்சுட்டு அதற்கு பிறகு எடைக்கு எடை பட்டு, அதாவது எடைக்கு எடை ஹரீர், அதற்கடுத்து அதை எல்லாத்தையுமே கீழே வைத்து விட்டு எடைக்கு எடை வெள்ளி நாணயம் ஹரீக். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை கம்மியான விலைக்கு வாங்கிட்டு போய் அதிகமான லாபத்திற்கு விற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று குறிப்புகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் குரானில் வருவதை போன்ற அற்பமான விலைக்கு விற்றவர்கள் இந்த வியாபார கூட்டம் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. ஆனால் வரலாற்று குறிப்புகளை பொறுத்தவரையில அவர்கள் இருபது நாணயங்கள் கொடுத்து வாங்கி அதிகமான லாபத்திற்கு எகிப்துல போய் வித்தாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் உள்ளது. இவ்வளவு விலை கொடுத்து யார் வாங்குறாங்கன்னு சொன்னா எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு அமைச்சர் தான் வாங்குறாங்க. இவ்வளவு விலைக்கு போனதற்கு காரணம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகா இருப்பாங்க.
சரி, இப்போ இந்த வியாபார கூட்டத்தில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வித்திருப்பாங்கல்ல, அந்த விற்ற அந்த மனிதருடைய பேர் என்னன்னு சொன்னால் இமாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அந்த மனிதருடைய பேர் மாலிக் பின் தஅர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் யாருன்னு சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான மதியனுடைய ஜெனரேஷன்ல இருந்து வந்தவங்க. இந்த செய்தி முகமது பின் இஸ்ஹாக் மூலமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க. அதே போன்று யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை வாங்குறாங்கல்ல, அந்த வாங்கிய அந்த அமைச்சருடைய பேர் என்னன்னு சொன்னா இந்த செய்தியை இப்னு இஸ்ஹாக் ரஹ்மஹுல்லா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அந்த அமைச்சருடைய பேர் யுசுஃபீர் இப்னு ரௌஹீப். குரானை பொறுத்தவரையில் அந்த அமைச்சருடைய பேர் வந்து அசீஸ்ன்னு அல்லாஹு தாலா அழைக்கிறான். அதற்கு என்ன மீனிங்னு நான் சொல்றேன். ஆனால் வரலாற்று நூட்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய பேர் யுசுஃபீர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, இப்போது இந்த எகிப்து நாடு, அதாவது அந்த மிஸ்ர் நாட்டை யார் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி பார்க்கும்போது நிறைய அறிஞர்கள் சொல்லி கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது அந்த நாட்டை, எகிப்து நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் கிப்தி சமுதாயம். அதாவது அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வந்த அந்த ஃபிரௌனுடைய அந்த முன்னோர்கள் தான் அப்போ அந்த எகிப்தை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த செய்தியை வைத்து கொண்டு கூட யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு குஃபுரான கவர்மெண்ட்டுக்கு கீழே ஒரு அமைச்சராக வேலை பார்த்துருக்குறாங்க. ஆதலால் நம்ம குஃபுரான கவர்மெண்ட்டுக்கு கீழே ஒரு ஹையர் அத்தாரிட்டி ஜாப்ஸில் நம்ம வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எகிப்து நாடுக்கு அடிமையாக செல்லும் போது அப்போது அந்த நாட்டை யார் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள் என்று பார்த்தால் ஃபிரௌனுடைய அந்த கிப்தி சமுதாயம் ஆட்சி செய்து கொண்டிருக்கவில்லை. முதலில் இந்த ஃபிரௌன் சமுதாயம், அதாவது கிப்தி சமுதாயம் எந்த ஜெனரேஷன்லேருந்து வராங்கன்னு சொன்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மகனான ஹாமுடைய அந்த வம்சத்திலிருந்து காஷ் மிஸ்ரைம் பூட் கனான் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பிறகு அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்தின் மீது ஒரு அதாபை இறக்குறான். அது என்ன அதாபுன்னு சொன்னால் இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு மொழி பேசிக்கிட்டு இருந்த அந்த மக்களை பல மொழிகள் அப்படி பேச வைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அல்லாஹு தாலா ஏற்படுத்திடுறான். இந்த வரலாற்றை பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாற்பத்தி இரண்டாவது தொடரை போய் பாருங்க. அப்படி மொழிகள் மாறியதனால அதுல பிரிஞ்சு போன மக்கள்ல அந்த மிஸ்ரைமுடைய ஜெனரேஷன்லேருந்து வந்தவங்க தான் எஜிப்ட் பக்கம் போவாங்க. இந்த மிஸ்ரைமுடைய ஜெனரேஷன்லேருந்து வந்தவங்க தான் இந்த கிப்தி சமுதாயம், அதாவது ஃபிரௌன் மன்னர்கள் எல்லாருமே வருவாங்க. இப்போது இந்த கிப்தி சமுதாயம் எகிப்துல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களுடைய மார்க்கம் என்னன்னு சொன்னா இந்த பால் மர்தூக் போன்ற இந்த போலியான தெய்வங்கள், இந்த சிலைகளை வணங்கி வந்தாங்க. அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியான சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள்ட்ட தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்த அந்த மன்னனும் அதே மிஸ்ரைம் இனத்தை சார்ந்த மன்னன் தான். கிட்டத்தட்ட எகிப்து அதே இனம்தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது fifteenth dynasty of ancient Egypt, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாவது வருடம் பிஃபோர் கிறிஸ்ட். அப்போது அங்கிருந்த எகிப்து நாட்டிற்காக அந்த கிப்தி சமுதாயத்தின் மீது ஒரு எம்பையர், ஒரு சாம்ராஜ்யம் போர் புரிகிறாங்க. அதனை ஹெக்சாஸ் கிங்ஸ் இல்லாட்டி ஹெக்சாஸ் டைனசிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெக்சாசியர்களுக்கும் கிப்தியர்களுக்கும் போர் நடக்குது. அந்த போர்ல இறுதியில ஹெக்சாசியர்கள் வென்றுடுறாங்க.
ஒரு சில இஸ்லாம் அல்லாத வரலாற்று நூட்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஹெக்சாசியர்கள் முதல்ல வியாபாரம் செய்வதற்கு தான் இந்த நாட்டுக்குள்ள வந்தாங்க. காலப்போக்கில் அந்த எகிப்தை அவர்களே ஆட்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று நிறைய கண்டுபிடிப்புகளை எகிப்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாங்க. குறிப்பாக முதல் முதல்ல ஹார்ஸ் ட்ரான் சேரியட், அதாவது குதிரையால் இழுக்கப்படுற அந்த தேர், இதனை ரதம் என்றும் சொல்லுவாங்க. அதாவது முதல் முதல்ல அந்த வீல், அந்த தேரை வந்து உருவாக்குனவங்க அவங்க தான். அதே போன்று காம்போசிட் பவ், அதை முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க அவங்க தான். அதே போன்று எப்படி எப்படியெல்லாம் கோட்டைகள் கட்டுவது, இராணுவம் எப்படி அமைப்பது அப்படிங்கிறதெல்லாம் அங்கே உள்ள மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த கண்டுபிடிப்புகள் தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் காலத்தில் அந்த ஃபிரோனுடைய அந்த சாம்ராஜ்யத்தை வலுப்படுத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணுது. இந்த ஹெக்சாசியர்கள் இந்த ஆட்சி அதிகாரம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதாவது பிசி, அதாவது கிமுல இந்த ஆட்சி அதிகாரம் முடிவுக்கு வருது. அது எப்படி முடிவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், அந்த நாட்டில் உள்ள கிப்தியர்களே இந்த நாடு உங்களுக்கு சொந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டுக்குள்ளேயே ஒரு சிவில் வாரை உருவாக்குறாங்க. இந்த உள்நாட்டு போரை நவீன அறிஞர்கள் தெய்பன் ரிவால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போருடைய இறுதியில கிப்தி சமுதாயம் பழையபடி ஆட்சிக்கு வராங்க. இந்த ஹெக்சாசியர்களுடைய நிறைய கண்டுபிடிப்புகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்துறாங்க. அதே போன்று இந்த ஹெக்சாசியர்களை தன்னுடைய நாட்டிலேயே அடிமைப்படுத்தி வைக்கவும் செய்கிறாங்க. கிட்டத்தட்ட கிறிஸ்துவுக்கு முன், அதாவது கிமு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாவது வருடத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாவது வருடம் வரைக்கும் அந்த ஹெக்சாசியர்கள் எகிப்தை ஆட்சி செய்கிறாங்க. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அல்லாஹ் அலம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு, அதாவது நூறு ஆண்டுகள் அந்த ஊரை ஆட்சி செய்கிறாங்க. இதனை நவீன அறிஞர்கள் second intermediate period of ancient Egyptian civilization அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போது நான் சொல்லி கொண்டு வந்த அந்த செய்திக்கும் இந்த தொடருடைய தலைப்புக்கு என்ன சம்பந்தம்னு பார்த்தா, இந்த நூறு வருடம் அந்த எஜிப்டை ஆட்சி செய்து வந்த அந்த ஹெக்சாசியர்கள் வேற யாருமே கிடையாது. நாம ஏற்கனவே இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இரண்டு மகன்கள் உண்டு அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுல ஒன்று இஸ்ஸா, இன்னொருத்தங்க யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இப்போது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய முதல் மகனான யெஷு, அவங்களுடைய குடும்பத்துடைய பேர் என்னன்னு சொன்னா, இந்த யெசுவுடைய ஜெனரேஷன்ல வந்தவங்களை அமலேக்கியர்கள் என்று கூறுவார்கள். அதே போன்று இரண்டாவது மகனான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த குடும்பத்துடைய பேர் என்னன்னு சொன்னா பனி இஸ்ரவேலர்கள் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். எனவே இந்த அமலேக்கியர்களாக இருக்கலாம், பனி இஸ்ரவேலர்களாக இருக்கலாம், இவங்க எல்லாருமே இப்போ தான் அவங்க குஃபுர் பண்ண ஆரம்பிச்சாங்களே ஒழிய அப்போ அவங்க ஓரிரை கொள்கையில தான் இருந்தாங்க. இரண்டு சமுதாயமுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஜெனரேஷன்லேருந்து வந்த சமுதாயம் தான். இப்போது எகிப்தை அந்த நூறு வருடம் ஆட்சி செய்து வந்த அந்த ஹெக்சாசியர்கள் வேற யாருமே கிடையாது. அவர்கள் இந்த யெஷு இப்னு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய ஜெனரேஷன்லேருந்து வந்த இந்த அமலேக்கியர்கள் தான் இந்த ஹெக்சாசியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதை யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா Russian American psycho analyst Immanuel Velikovsky. இவங்க வந்து world of collision, age of chaos அப்படிங்கிற புத்தகம், நிறைய ஃபேமஸான புத்தகம்லாம் எழுதியிருக்கிறாங்க. இவர் தன்னுடைய புத்தகங்களில் இந்த ஹெக்சாசியர்கள் இவங்க வந்து எஜிப்டியன் பீப்புள் கிடையாது, இவங்க நேட்டிவ் எஜிப்டியன்ஸ் கிடையாது, இந்த பீப்புள் வந்து அமலேக்கியர்கள் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதே போன்று இஸ்லாமிய நூட்களான இப்னு கசீர், அல்பிதாயா நிஹாயா போன்ற நூட்களில் யூசுப் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அடிமையாக எகிப்து நாட்டில் சென்றடையும் போது அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த மன்னனுடைய பெயர் அர் ரையான் பின் வலீத் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த ரையான் பின் வலீத் இவங்க அமாலிக் இனத்தை சார்ந்தவர் என்றும் இந்த இஸ்லாமிய நூட்களில் கூட குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இந்த ஹெக்சாசியர்கள் இவங்க இஸ்ஹாக் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவங்களுடைய மகனான இஷுவுடைய அந்த குடும்பத்தில் அந்த வழித்தோன்றலிருந்து வந்தவங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக தெளிவாக புரிகிறது. அதே போன்று யூசுப் அலை இஸ்லாத்து வஸ்லாம் அவர்களை வியாபார கூட்டத்திலிருந்து வாங்கினாங்களே அந்த அமைச்சர், அந்த அமைச்சரை இசுஃபீர் இப்னு ரௌஹீத் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த அமைச்சரை அல்லாஹு தாலா பன்னெண்டாவது அத்தியாயம் முப்பதாவது வசனத்தில் அல்லாஹு தாலா அசீஸ் என்று அழைத்திருப்பான். இந்த அசீஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன மீனிங்னு சொன்னால் கண்ணியமானவர் என்று அர்த்தம். எனவே அல்லாஹு தாலாவே குரான்ல அந்த மனிதரை அசீஸ், அதாவது கண்ணியமானவர் என்று அழைத்திருக்கும் போது அந்த அமைச்சர் இணை வைக்கக்கூடியவராக இருந்தால் அல்லாஹு தாலா எதற்கு இவரை இப்படி அழைத்திருக்க வேண்டும் என்ற கேள்வி எழும்பும். எனவே யூசுப் அலை இஸ்லாத்து இஸ்லாம் எகிப்துக்கு செல்லும் போது அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் அமலேக்கியர்கள் என்றும், இந்த அமலேக்கியர்கள் அல்லாஹு தாலாவை கடவுளாகவும் இப்ராஹிம் அலை இஸ்லாத்து இஸ்லாம் அவர்களை ரசூலாகவும் ஏற்றுக்கொண்ட மக்கள் என்றும் இதன் மூலமாக தெளிவாக புரிகிறது. எனவே யூசுப் அலை இஸ்லாத்து இஸ்லாம் ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்திற்கு கீழ்தான் ஒரு பொருளாதார அமைச்சராக செயல்பட்டு கொண்டிருந்தார் என்பது இதன் மூலமாக தெளிவாக புரிகிறது.